வென்றெடுப்பதற்காக எங்களுடைய போராட்டம் உங்களுக்கு தெரியும், நடைபெற்று 2009 அது இடைநிறுத்தப்பட்டது. இந்த இடைநிறுத்தப்பட்டதன் பின்னரான ஏற்பட்டிருக்கின்ற இந்த வரலாற்று இடைவெளி, இந்த கால நீட்சி என்பது எங்களுக்கு மிகவும் சவாலான ஒன்றாகத்தான் அமைந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த இடத்திலே இரண்டு தளங்கள் எங்களுடைய தேசிய உணர்வை குறைப்பதற்கும் எங்களுடைய இருப்பை அழிப்பதற்கும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு தளங்களும் ஒன்று எங்களுக்குள் இருக்கின்ற தளமாக, எங்களுடைய தமிழ் தேசிய உணர்வை குறைக்கின்ற தளமாக அமைந்திருக்கிறது. அது உண்மையிலே எம்மவரால் நடாத்தப்படுகின்ற இந்த செயல்பாடு. எங்களுக்குள்ளே உறவாடி எங்களை குடிபறித்துக் கொள்வதன் ஊடாக இந்த செயல்பாட்டை முன்னெடுக்க முடியும். இந்த தமிழ் தேசிய உணர்வை இல்லாமல் செய்வதற்கான இந்த தளத்தில் இரண்டு செயல்பாடுகள் நடைபெறுகிறது. ஒன்று, எங்களோடு உறவாடி எங்களுடைய செயற்பாடுகளை அழித்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சி நடக்கிறது. அதை நீங்கள் காலத்தில் கண்டுகொண்டிருக்கிறீர்கள். அதே போல் அந்த எங்களுடைய இந்த தமிழ் தேசிய உணர்வை சிதைக்கின்ற அந்த தளத்தின் இரண்டாவது பகுதி, கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி, வலைத்தளங்களை பயன்படுத்தி வெளிப்படையாக எங்களுடைய உணர்வை குறைக்கின்ற செயல்பாடு. இது நம்மவரால் நமக்கு ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய கேடான ஒரு ஆபத்தான நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இந்த உணர்வு தளத்திலே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது, எங்களுடைய இருப்பு, எங்களுடைய இருப்பினுடைய ஆணிவேர் ஆட்டங்காண வைக்கப்படுகின்ற செயல்பாடு, அதுவும் இரண்டு தளத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்று, எங்களுடைய பகை முரண்பாடு. அந்த இன முரண்பாட்டு கூடாக வெளிப்படையான பேச்சுக்கள் கூடாக எங்களுடைய இந்த தளத்தை, அதாவது இனத்தினுடைய இந்த ஆணிவேரை, இருப்பினுடைய ஆணிவேரை ஆட்டம் காண வைக்கிறார்கள் பகையாளிகள். அதே பகையாளிகளுடைய இரண்டாவது தளம் தோள் மீது கைபோட்டு எங்களுடைய தொண்டையை நசுக்குகின்ற, குரல் வளையை நசுக்குகின்ற செயற்பாடுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த செயற்பாடுகளை நாங்கள் உண்மையிலே ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். இந்த இரண்டு, அதாவது தமிழ் தேசிய உணர்வு.